விடுவிக்க சிபாரிசு செய்யப்பட்டவர்கள் மூவரும் லசந்தவின் படுகொலையோடு தொடர்புடையவர்கள் அல்ல, சட்டமா அதிபர் திணைக்களம் விளக்கம் என்பது வீரகேசரியிலும் வெளியாகியிருப்பது நாங்கள் பார்க்கலாம். கல்கிசை நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள B92 2009 இலக்க வழக்குடன் தொடர்புடையதாக கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி சட்டமா அதிபரால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் பெயரிடப்பட்டிருக்கும் சந்தேக நபர்கள் ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையோடு தொடர்பட்டிருப்பதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அல்ல என சட்டமா அதிபர் திணைக்களம் நேற்று தினம் இது தொடர்பான விடயங்களை தெளிவுபடுத்தியிருப்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் இப்போது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்க நேற்று தினம் இது தொடர்பான விளக்கப்படுத்தலும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பான வழக்கில் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தினால் சந்தேக நபர்களை பெயரிடப்பட்டிருக்கும் பிரேமானந்த் உடலகம, தொன் திஸ் ஸ்ரீ சுகதபால மற்றும் பிரசன்ன நாணயக்கார் ஆகிய மூவரையும் அவ்வழக்கிலிருந்து விடுவிக்க முடியும் என சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவினால் செய்யப்பட்டிருக்கும் சிபாரிசு தொடர்பில் கடும் கண்டனங்கள் எழுந்திருக்கும் நிலையில் இது குறித்து தெளிவுபடுத்தி சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. கல்கிசை நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள B92 கோடு 2009 ஆம் இலக்க வழக்குடன் தொடர்புடையதாக கடந்த ஜனவரி 27ஆம் திகதி சட்டமா அதிபரால் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் பெயரிடப்பட்டிருக்கும் சந்தேக நபர்கள் ஊடகவியலாளர்கள் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையோடு தொடர்பட்டிருப்பதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் அல்ல. லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவுறவில்லை. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்யப்பட்டு 6 வருடங்கள் கடந்த பின்னர் 2015ஆம் ஆண்டு அப்படுகொலை தொடர்பில் நேரில் கண்ட சாட்சியாளர் அல்லாத அவரது, அதாவது லசந்தவின் சாரதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மீண்டும் வாக்குமூலம் அளித்த வேளையில் 2009ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் அடையாளம் தெரியாத குழுவினரால் தான் கடத்தப்பட்டதாக குறிப்பிட்டிருந்தார். அதனை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதோடு அது குறித்து கல்கிசை நீதவான் நீதிமன்றில் பதியப்பட்டுள்ள வழக்கின் கீழ் விடயங்கள் முன்வைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே விசாரணைகளில் பிரகாரம் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட பிரேமானந்த் உதலகமவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு போதுமான ஆதாரங்கள் இன்மையினால் அவரை விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதேபோன்று லசந்த விக்ரமதுங்க பயணித்த வாகனத்திலிருந்த குறிப்பு புத்தகத்தை மறைத்தமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் பிரகாரம் கைது செய்யப்பட்ட ஹெட்டியாராச்சிகே தொன் திசஸ்ரீ சுகத்தபால மற்றும் விதாரண ஆராய்ச்சிகே சிறிமேவன் பிரசன்ன நாணயக்கார் ஆகிய இரு சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு போதிய ஆதாரங்கள் இல்லாததனால் அவர்களையும் விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்விடுதலை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து பரிசீலனை செய்வதற்கு எவ்வகையிலும் இடையூறாக ஹெட்டியாராச்சி தென் திஸ்ஸ ஸ்ரீ சுகதபால மற்றும் விதான ஆராய்ச்சிகை சிறிமேவன் பிரசன்ன நாணயக்கார் ஆகிய இரு சந்தேக நபர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதற்கு போதிய ஆதாரங்கள் இல்லாதனால் அவர்களையும் விடுவிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்விடுதலை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வது குறித்து பரிசீலனை செய்வதற்கு எவ்வகையிலும் இடையூறாக அமையாது என்பதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவிக்கின்றன. இவர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைப்பதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. எனவே அவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த சாரதியை கடத்திய சம்பவம் தொடர்பிலும் அதே போல அங்கிருந்த அவருடைய லசந்தவினுடைய குறிப்பை மறை சம்பவம் தொடர்பாகவும் இவர் கைது செய்யப்பட்டார்கள். படுகொலை வழக்கில் இவர்கள் கைது செய்யப்படவில்லை. எனவே படுகொலை வழக்கு தொடர்பிலும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனவே இவர்கள் இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்ட போதும் அவர்களுக்கு ஆதாரம் இல்லை என்பதன் காரணத்தினால்தான் அவர்களை விடுவிக்க முடியும் என்பதாக சட்டமா அதிபர் திணைக்களம் பரிந்துரை வழங்கியிருப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படுகிறது.